Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம பீகாக்கோட ஃபெதர் நம்ம எப்படி போடுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் முன்னாடி சொன்ன ட்ரேசிங் மெத்தட் யூஸ் பண்ணி ஒரு அழகான peacock feather வந்து நான் ட்ரேஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து இந்த புல்லாங்குழல் நான் போட்டிருக்கிறேன் இல்லையா, இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் நான் கொஞ்சம் நல்லா க்ரியேட்டிவாக இருக்கணுமேன்றதுக்காக இது நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் இது போடுறதுனாலும் ஓகே, இல்லை வெறுமனே ஃபெதர் போட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி நம்ம போடும்போது நம்மளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதனால் நான் இப்படி போட்டிருக்கேன். இது போடணும்னு நினச்சிங்கனாலும் அது தப்பில்லை. இதுக்கு வந்து நான் ரவுண்ட் ப்ரஷ் எடுத்திருக்கிறேன். நான் முன்னமே சொன்ன மாதிரி என்னுடைய ப்ரஷ்ஷில் வந்து நம்பர் இல்லை. நீங்கள் நம்பர் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் அவுட்லைனுக்காக 000 ப்ரஷ் வந்து அவுட்லைனுக்காக யூஸ் பண்ணுங்கள். நம்பர் 3 வந்து ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். நம்பர் 3 வந்து ஷேடிங் கொடுக்கறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த புல்லாங்குழலை நான் வந்து வரைஞ்சி அவுட்லைன்லாம் கொடுத்துட்டு இதுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த peacock feather வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ளாட் ப்ரஷில் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது வந்து குட்டி இடமா இருக்கிறதுனால எனக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. நீங்கள் ரவுண்ட் ப்ரஷ்லேயே யூஸ் பண்ணுறதுனாலும் ஓகே தான். இதுக்கு சென்டரில் வந்து நான் ஒரு டார்க் ப்ளூ எடுத்துருக்கிறேன். நேவி ப்ளூ மாதிரி டார்க் ப்ளூ எடுத்து அதுக்கு சின்ன கார்னரில் என்ன பண்ணியிருக்கேன், லைட்டாக பிளாக் சேர்த்துருக்குறேன். ரொம்ப வேண்டாம், லைட்டாக சேர்த்ததுக்கே எனக்கு கொஞ்சம் நிறைய பிளாக் வந்து விழுந்துருச்சு. அதனால் நான் எக்ஸ்ட்ரா ப்ளூ வந்து எடுத்து அது மேலேயே நிறைய ஷேடிங்ஸ் கொடுத்துருக்கேன். முன்னாடி கிளாஸில் நம்ம கலர் பிளண்டிங் பார்த்தோம் இல்லையா, அந்த மெத்தட் யூஸ் பண்ணி நான் வந்து இந்த ப்ளூவையும் பிளாக்கையும் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். முன்னாடி நான் சென்டராக யூஸ் பண்ணது வந்து இந்த ப்ளூ, சரிங்களா. அதுக்கப்புறமா சுற்றிலும் இப்போ யூஸ் பண்ணுற ப்ளூ வந்து இது ப்ருஷியன் ப்ளூ அப்படின்ட்டு. இது வந்து ஃபேபர் கேஸ்டலில் இருந்துச்சு அந்த பிராண்டில். இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண அந்த நேவி ப்ளூ வந்து அக்ரலிக் கலர்ஸில் இருந்துச்சு. உங்களுக்கு அக்ரலிக் கலர்ஸ்லேயே இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் நீங்கள் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த ப்ளூ கூட கொஞ்சம் ஒயிட்டை மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ப்ளூ வந்து கிடச்சிரும். அந்த ப்ளூ யூஸ் பண்ணதுக்கு பிறகு நான் மறுபடியும் அது மேலேயே ஒயிட் ஷேடிங் கொடுத்து அதை கொஞ்சம் லைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரிஜினல் எஃபெக்ட் கிடைக்கும். இந்த கிளாஸ்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம். கலர் ஷேடிங் எப்படி கொடுக்குறது, அந்த பிளண்டிங் எப்படி கொடுக்குறதுங்கிறது இல்லையா நம்ம முன்னாடி கிளாஸில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு சென்டரில் வந்து எனக்கு அந்த ஒரிஜினல் எஃபெக்ட் கிடைக்கணுன்றதுக்காக லைட்டாக அந்த ஒயிட் கொடுத்துருக்குறேன். இதுக்கு வந்து நம்ம அவுட்லைன்லாம் பிளாக்கில் வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதை ஒட்டுனா மாதிரியே நான் வந்து கலர்ஸ் வந்து அப்படியே கொடுத்துட்டு வரேன். அதுக்கப்புறம் ஆரஞ்சு கொடுத்துட்டு அந்த எண்டிங்கில் நான் எல்லோ கொடுக்குறேன்.
எல்லோ கொடுத்துட்டு அதை வந்து பிளெண்ட் பண்ணி விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளெண்ட் பண்ணியிருக்கிறது. இதெல்லாம் எப்படி பிளெண்ட் பண்ணுறது, ஷேடிங் எப்படி எடுக்கிறதுங்கிறதெல்லாம் முன்னாடி கிளாஸில் நம்ம பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணி கிளாஸில் உங்களுடைய ஒர்க்ஸ்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக்ஸ் இருக்கும் பட்சத்தில் அதை கரெக்ட் பண்ணிக்குவீங்க. டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி கிளாஸில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் குரூப்லேயே கூட கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சுற்றிலும் இந்த லைட் க்ரீன் நான் கொடுத்துருக்குறேன். இந்த லைட் க்ரீனுக்கு வந்து நான் டார்க் க்ரீன் தான் என்கிட்ட இருந்துச்சு. அது கூட கொஞ்சம் எல்லோ மிக்ஸ் பண்ணி நான் இந்த கலர் வந்து எடுத்துருக்கிறேன். இனிமேல் வந்து உங்களுக்கு ப்ரெஷ்ஷஸ் வந்து எந்த இடத்துல எந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதை பொறுத்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஷ்ஷஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் கர்வ் மாதிரி சின்ன சின்ன கோடாக போட்டுட்டு வாங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டே போடுங்க. டார்க் க்ரீன் போடுங்க. அதுக்கப்புறம் இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்குறோம் இல்லையா அந்த லைட் க்ரீன், அது யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இடையில இடையில ப்ரௌன் கலர் கொடுங்க. கொடுக்கும்போது அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு வந்து சென்டரில் அந்த ஒயிட் கலர் வரும் இல்லையா, அந்த காம்பு மாதிரி, அதுக்காக நான் ஒயிட் கலர் கொடுத்துட்டு அதுக்கு அவுட்லைன் வந்து பிளாக்கில் கொடுத்துட்றேன். இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இமேஜ் வந்து நீங்கள் சாரீ பல்லுஸ்லேயோ, அதுக்கப்புறமா சுடிதார் ஃப்ரண்ட்லேயோ, அந்த குர்தா ஃப்ரண்ட்டில், நெக்ஸ்ட் வந்து பேக்கில், இந்த ப்ளவுஸில் வந்து பேக்கில், ஸ்லீவில் எதில் கொடுத்தாலுமே இந்த peacock feather வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த லைட் க்ரீனை நான் அங்கங்கே கொடுத்துக்கிறேன். சும்மா அப்படி இப்படி கிறுக்கி விடாமல் கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக நீங்கள் இந்த மாதிரி போடும்போது பார்க்குறதுக்கு உங்களுக்கு அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். நல்லா கவனமாக பார்த்து போடுங்க. நான் ஆல்ரெடி எப்பயுமே சொல்கிறது தான், நீங்கள் வேறு அதர் லாங்குவேஜஸ் தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஆர்ட் கற்றுக்கிறதுக்கு எந்த லாங்குவேஜஸும் முக்கியம் இல்லை. நம்ம எப்படி பண்ணுறோமோ அதை பார்த்தே நீங்கள் வந்து என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தே நீங்கள் கற்றுக்கலாம்.
யூடியூப் பார்த்து கற்றுக்கிறவங்க உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணியும் கேட்டுக்கலாம். பட் நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுக்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் கற்றுக்கினதுக்கான அந்த ஆதாரம், அதாவது சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் பட்சத்தில் நமக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். நம்ம அடுத்தடுத்த லெவலில் வந்து முன்னேறதுக்கான இந்த கான்ஃபிடென்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் அதை கிளிக் பண்ணினாலும் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கிடைக்கும். கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் தான் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இடையில இடையில ப்ரௌன் கலர் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த சென்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கொடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக முடிக்கும்போது நான் இடையில இடையில கொஞ்சம் அந்த ஹார்ட் மாதிரி அந்த ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி ஹார்ட் மாதிரி நான் கொடுத்துருப்பேன். அது பார்க்கறதுக்கு இன்னும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஹார்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.